கணவன் மனைவி படுக்கிற அறை வந்து படுக்கை அறை பொதுவாக சயன அறை வந்து தென்மேற்கு மூலையாக தான் இருக்கணும். தென்மேற்கு மூலையாக இருந்தால் 5 ஆண்டுகள் குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை கிடைக்கும். மிதுன ராசி இப்போ குரு பார்க்காரு, அமர்ந்திருக்காரு. குரு வந்து அமர்ந்ததே மிதுன ராசியில தான். அதனால ரொம்ப நல்ல நேரம். நல்ல காரியங்கள்லாம் தேடி வரும், கஷ்டங்கள்லாம் ஓடி ஒளியும். அதெல்லாம் தெரியாது. நான் அந்த மாதிரி இதெல்லாம் போக மாட்டேன். பிளாக் மேஜிக் விவகாரம்லாம் எனக்கு பிடிக்காது. சுந்தரி, இப்போ உங்களுக்கு நல்ல நேரம். நீங்கள் உங்கள் கட்டிலில் ஒரு வெள்ளி தகடு அடிங்க. நீங்கள் படுக்கிற கட்டிலில் வெள்ளி தகடு ஒரு உள்ளங்கை அளவுக்கு பூஜை பொருள்கள் கடையில் கேளுங்க. அதை நீங்கள் படுக்கிற கட்டிலில் அடிச்சிட்டிங்கன்னா தேடியே வருவார். கண் திருஷ்டிக்கு நீங்கள் மருதாணி மரம் வாசம் முன்னால் வச்சாலே போதும், கண் திருஷ்டி அடிபட்டு போகும். மருதாணி காய் கொத்தாக இருக்கும்ல, அதை பறிச்சுட்டு வந்து வாசலில் கட்டிடுங்க. கண் திருஷ்டி விலகி ஓடிடும். நல்லா உறிஞ்சிருவார். சுந்தரி, இந்த மாதிரி செய்யுங்க. நீங்கள் படுக்கிற ரூமில் 2 மயில் இறகை ஒட்டி வைங்க. ஓ, கீழே தான் படுக்கிறீங்களா? உங்கள் படுக்கிற ரூம் உங்கள் வீட்டு வாசல்லையே 2 மயில் இறகை ஒட்டி வைங்க. நல்ல நேரம் தானே வரும் மயில் இறகு. நான் சொன்னபடி நீங்கள் இப்போ இந்த நரசிம்மர் படம் இருக்குல்ல எனக்கு பின்னால், இந்த நரசிம்மர் படம் வாங்கி வச்சா கூட நீங்கள் நல்லாயிருவீங்க. மடியில் மகாலட்சுமி இருக்கல்ல, இந்த படத்தை நீங்கள் கேட்டு வாங்கி வைங்க.
ராகு கேது தோஷத்துக்கு நீங்கள் பிள்ளையார் கோயிலுக்கு தினம் போகணும். ராகுவுக்கு துர்க்கையை போய் தினம் கும்பிடணும். தினம் முடியாட்டாலும் செவ்வாயும் வெள்ளியும் கண்டிப்பாக கும்பிடணும். இந்த நரசிம்மர் படம் மடியில் மகாலட்சுமி இருக்கா பாருங்க. இதை வாங்கி கொண்டு வச்சு நீங்கள் கும்பிடுங்க. அம்மா நாங்கள் நல்லா இருக்கோம்மான்ட்டு ஓடி வருவீங்க. மகாலட்சுமி இருக்க இடத்துல கஷ்டமே இருக்காது. பொதுவாக கேதுவுக்கு பரிகாரம் செய்யணும்னா நீங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுங்க. உங்கள் பிறந்த நாளைகளுக்கு மாற்றுத்திறனாளி ஹோமுக்கு போய் இனிப்புகள் வழங்குங்க. பிள்ளையார் கோயிலை போய் தினம் கும்பிடுங்க. தினம் முடியலையா திங்கக்கிழமை தோறும் பிள்ளையாரை போய் 11 சுற்றி சுற்றி கும்பிடுங்க. கேதுவுடைய இது குறையும். ராகுவுக்கு நீங்கள் அம்மன் கோயில்களை தேடி போய் கும்பிடுங்க. அம்மன் கோயிலை நீங்கள் தேடி போய் கும்பிடும்போது ராகு தோஷம் விலகும். முன்னோர் தோஷம் தீரணுன்னா நீங்கள் பசுவுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் ஆகாரம் கொண்டு கொடுக்கணும். 2 பழம் கொண்டு கொடுக்கலாம். அமாவாசை தோறும் அகத்துக்கீரை கொண்டு கொடுக்கணும்.